அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருள் பெரும் ஜோதி. சித்தர் போகர் ஏழாயிரம் என்ற நூலிலிருந்து பாடல் நூற்றி அறுபத்தி நாலு மற்றும் நூற்றி அறுபத்தி ஐந்தாம் பாடலை கவனிப்போம். உற்பணமாம் பூரணத்தின் கரையோ காணேன், உயர்ந்து நின்ற ஜனகாதி நால்வர் காணார், விற்பனமாம் மூலகுரு தானும் காணார், மேன்மையாம் சுவர் முதலாம் சித்தர் காணார், நிற்பனமாம் நிற்களத்தின் கரையைச் சொல்ல நிலையான வேதாந்தம் விளம்ப கேளாய், அர்ப்பணமாம் மனமோடி அன்றிட்டானால் அவ்விடத்தே லயித்து நின்று அழுந்தவாமே. அர்ப்பணமா மனம் ஓடி அன்றிட்டானால் அவ்விடத்தே மனம் லயித்து அழுந்தலாமே. லயித்து நின்று அழுந்துவது எவ்வாறெனில், அளவு மிஞ்சி வஸ்து உண்ட ஆண்மை போல கயிச்சு நின்று சொக்குவது எவ்வாறென்னில், சோதியாம் அமிர்தம் உண்ட தூய்மை போலாம். குவித்து நின்று அழுந்துவது எவ்வாறென்றில், கோரக்கர் கற்பமிஞ்சும் கூர்மை போல கயிச்சு நின்ற இம்மூன்றும் ஒப்புமல்ல ஏற்றமாய் ஆனந்த போதைதானே. போகர் சித்தர் இந்த இரண்டு பாடல்களிலேயும் எப்படி இருக்கணுங்கிறாரு. கோரக்கர் கற்பம். கோரக்கர் கற்பம்னா என்ன? கோரக்கர் கற்பம் மிஞ்சும் கூர்மை போல கஞ்சாங்க. அந்த கஞ்சாவை அடித்தா மனம் வந்து அப்படியே ஜூன்னு ஒரு நிலைப்பட்டிருக்குமா. அது மாதிரி நீ வந்து கேட்டீங்கன்னா இந்த சுழிமுனை பகுதியை பாருன்றார். ஆமாம், அது மாதிரி நீங்களும் இடகளை பிங்களை சுழிமுனை பகுதியை பார்த்து வாசியோகம் செய்து நோயின்றி வாழ முயற்சி செல்லுங்கள். நீங்களும் சுழிமுனையை சுழிமுனை பகுதியை பார்த்து வாசியோகத்தை செய்து நோயின்றி வாழ முயற்சி செய்யுங்கள். அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருள் பெரும் ஜோதி.